T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள் கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
பாரதியை போற்றுவோம், பாரதிர போற்றுவோம், நன்றி மறவா நற்றமிழ் இனத்தீரே என்று இந்த கருத்தரங்கை அன்பு பிள்ளைகள் தமிழ் மிச்சி பாசறை சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே சமத்துவ பாட்டன் பாரதி, சந்தர்ப்பவாத ஐயா ஈவேரா என்று நம் பிள்ளைகள் மிக அழகாக கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். நேரம் அதிகம் ஆயிடுச்சு, ஆனாலும் சொல்லணும், ரொம்ப செறிவாகவும் தெளிவாகவும் நம் பிள்ளைகள் கருத்துக்களை எடுத்து வாதிட்டார்கள். ஒன்றை அரங்கில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அன்னை தமிழ் சமூகத்திற்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் தமிழ் தேசியர்கள், தமிழர்கள். ஏன் நாங்கள் தமிழர்கள்? தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள், அதனால் தமிழர்கள். இங்கே எந்த ஒரு தேசிய இனமும் அதனுடைய அரசியல் என்பது, அதனுடைய வரலாறு என்பது, இலக்கியம், வழிபாடு எல்லாமே மொழியை வைத்துத்தான். மொழி வழியே தான் தேசிய இனங்கள், நிலங்கள், அப்படிதான் நாடுகள். இந்தியாவே சாதியின் அடிப்படையிலேயோ மதத்தின் அடிப்படையிலேயோ மொழி வழியே மாநிலங்களை பிரிக்கலை. இங்கே மொழி வழியே தான் மாநிலங்களை பிரித்திருக்கு. சாதிக்கு மாநிலம், மதத்திற்கு மாநிலம் என்று இல்லை. இது இந்து மாநிலம், இது இஸ்லாம் மாநிலம், கிறிஸ்தவ மாநிலம் என்று பிரிக்கவில்லை. மொழி வழியே தான் தேசிய இனங்கள், நிலங்கள். அப்ப மொழிதான் எல்லா ஒரு இனத்திற்கும் அடிப்படை. அதனால்தான் ஒவ்வொரு தேசிய இனத்தின் உயிர் மொழி என்று சொல்லும். மொழி இல்லை என்றால் இனம் இல்லை. அப்ப நாங்கள் தமிழ் தேசியர்கள். இந்த வரலாற்றை என் அன்பு பிள்ளைகள், என் அருமை தமிழ் உறவுகள் அறிந்து கொள்ள வேண்டும். பேரன்பு மிக்க என் பெற்றோர்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள். ஒரு நாட்டை அழிக்க வேண்டுமென்றால் போர் தொடுக்க வேண்டும், படை திரட்டி வர வேண்டும், பீரங்கி படை, குதிரைப்படை, யானைப்படை கொண்டு வர வேண்டும்.
சுட்டு வீழ்த்த வேண்டும், உயிர்களை கொல்ல வேண்டும், ஒரு துளி ரத்தம் சிந்த வேண்டும் என்கிற நிலையெல்லாம் தேவையில்லை. அழித்து விடலாம். எப்படி? முதலில் அவன் மொழியை அழி, அவன் மொழியை அழித்து விடு. அவன் மொழியை அழித்தால் அவனுடைய கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு அழிந்துவிடும். இது அழிந்து விட்டால் அவனுடைய வரலாறு, அடையாளம் எல்லாம் அழிந்துவிடும். அழிந்து விட்டால் அந்த இனம் அழிந்துவிடும். இனம் அழிந்து விட்டால் நாடு அழிந்துவிடும். ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல் என் நாடு அழிந்து விட்டது. அழித்த ஆணிவேர் ஐயா ஈவேரா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ளும். இது ஒரு படை திரட்டி அழிக்கிறதல்ல, மொழி அழிக்கணும், மொழி அழிக்கணும். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த என் அன்னை தமிழ் மொழியை, உலகில் ஆகச் சிறந்த இலக்கிய வளமை கொண்ட என் மொழியை, என் பிள்ளைகள் சொன்னது போல உலகிற்கு அறிவார்ந்த வாழ்வியல் நன்னெறியை தந்த ஒரு மொழியை எப்படி சொல்றான் பாருங்க, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்தது வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் பாரதி. அந்த மொழியை அது சனியன் ஒளி, அதை விட்டு ஒளி, அதை படிச்சா பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாது. இந்த தமிழ் உன்னை படிக்க வச்சுதா, தமிழ் எப்படா படிக்க வைக்க, நான் தாண்டா தமிழை படிக்கணும். அதுல என்ன இருக்கு, அதுல என்ன இருக்கு, என்ன இல்லை, என் மொழியில என்ன இல்லை, என்ன இருக்குன்னா என்ன இல்லை அதுல. அந்த மொழியை இழிவுபடுத்தி அதுல இருந்து அந்த இன மக்களை அப்புறப்படுத்தி வெளியேற்றி அந்த மொழியை அழிப்பதன் மூலமாக அந்த இனத்தை அழிப்பது. மொழியை அழிச்சு கலை இலக்கியம், இதெல்லாம் பாட்டா, இதெல்லாம் கவிதையா, இதெல்லாம் ஒரு இதா, இதெல்லாம் வழிபாடா, இதெல்லாம் கோயிலில் போய் எதனா கும்பிடுவானா? அங்கே கோயில் என்பது என் வழிபாட்டுத்தலம் அல்ல, என் வரலாற்று பேராவணம். வெறும் வழிபாட்டுத்தலம் மட்டுமல்ல, அந்த சுவற்றில் தான் என் கல்வெட்டு இருக்கு, என்னுடைய வரலாற்று குறிப்புகள் இருக்கு. அங்க போகாத, அது அறிவு கெட்டதனம், அது முட்டாள்தனம், அது காட்டுமிராண்டி பைய வேலை. இப்படி சொல்லி சொல்லி திட்டமிட்டு அழித்தார்கள். என் அடையாளங்களை முழுக்க அழித்தார்கள். இதே திருச்சியிலே முத்தமிழ் காவலன் என் தாத்தா கியா பேருங்க பேருந்து நிலையத்தை வைக்கக்கூடாதா? அந்த நூலகத்துக்கு வைக்கக்கூடாதா? தமிழ் காத்த தலைமகனுக்கு வைக்கக்கூடாதா?
பேருந்து நிலையம் ஐயா கருணாநிதி அவர்கள் பெயரிலே, அருகில் இருக்கிற அறிஞர் அண்ணா அவர்கள் பெயரிலே, எதிர்த்தே ஐயா ஈவேராவுக்கு சிலை, எல்லாம் திராவிட அடையாளங்கள். ஏன் அந்த பேருந்து நிலையமோ அந்த இடத்தில் ஒரு இடத்திலே என்னுடைய மூதாதை என் வீர பெரும்பாட்டன் பெரும்பிடுகு முத்தரையர் என்கிற சுவரன்மாறனுடைய அந்த பேர்ல அந்த இதை வைக்கக்கூடாதா? ஏன் தமிழன் அடையாளம் இருக்கக்கூடாது? அழிச்சிடணும். அது யாரு சுவரன்மாறன்? படிப்பான். இது யாரு கியாபே விஸ்வநாதன்? தேடுவான், படிப்பான். ஏன் இவனுக்கு வரலாறு இருக்கிறது. வரலாறு இருப்பவன் தேடுவான், வரலாறு இல்லாதவன் திருடுவான். இவன் வரலாறு இல்லாதவன். அப்ப ஒரு தமிழ் தேசியன், ஒரு தேசியனத்தின் மகன் தன் மொழியை அழித்து தன் இனத்தை நாட்டை அழிக்க வந்தவனை அழிக்கணும். அதான்டா கோட்பாடு. அதனாலதான்டா ஈவேராவை இது பெரிய தத்துவம் தத்துவம்லாம் வச்சுக்காத. அவரை இழிவுபடுத்துவதல்ல எங்கள் வேலை, அவரை இகழ்வதல்ல எங்கள் நோக்கம். எங்கள் பாட்டன் பாரதியை புகழ்வதுதான் எங்கள் நோக்கம். எந்த அடையாளத்தை திராவிடன் மறைத்தானோ அதெல்லாம் திருப்பி எடுறா, தோன்றா. என் தம்பி அபு இந்த வாரா எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்த வாரா தோண்டி எடுத்துட்டு இருக்கேன். அப்படித்தான் அவன் முன்னவன் நான் என்னிட அடையாளத்தை தோன்ற. ஏன்? வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள். இது தமிழ் தேசிய இன பிள்ளைகள், பிரபாகரனின் மக்கள் கிளர்ந்தெழுந்து எம்மின வரலாற்றை எழுதுகிற புரட்சிகர காலம். நீ ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்க என்னடா பாரதியே, நீங்க போற்றிய எல்லாரும் போற்றிட்டான்டா பாரதியே, சொல்லி முடியாத அளவிற்கு புகழ்றான். நீ என்ன நீ சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆன்ற கவிஞர் அனைவருக்கும் முன்முதலாய் தோன்றும் கவிச்சுடரே, தோன்றும் கவிச்சுடரே. எல்லா கவிஞனுக்கும் ஆன்ற அறிவார்ந்த கவிஞர்கள் எல்லோருக்கும் முன்முதலாய் தோன்றும் கவிச்சுடரே என்று வரும் என்று ஏங்கி இருந்த சுதந்திரத்தை கண்டவன் போல் பாடி வைத்த கற்பனையேங்கிறான். யாரு? கவியரசு கண்ணதாசன். சுதந்திரம் வரலடா, அவன் கண்டுட்டான் சுதந்திரத்தை. நம்ம ஐயா கவிக்கோ அவர்கள் இரும்பு பெட்டியில கிடந்த இலக்கியத்தை எடுத்து பாமரனுக்கு பரிமாறியவன் நீதாண்டாங்கிறான். பாமரனுக்கு, பசித்து கிடந்தவனுக்கு. அதனாலதான் நாங்க சொல்றோம், அன்பு பிள்ளைகளே, ஒரு தாய், என் தாய், உன் தாய், நம் தாய் சாக கிடக்கிறாள், சாக கிடக்கிறாள். ரத்தம் கொடுத்தால் தான் காப்பாற்ற முடியும் அவளை.
அந்த நிலையில் ஒத்தை மகன் வந்தான். தன் மொத்த ரத்தத்தையும் கொடுத்து அந்த தாயை காப்பாற்றினான். காப்பாற்றப்பட்ட அந்த தாய் நம் தமிழ் தாய். காப்பாற்றியவன் நம்முடைய பாட்டன் பெரும்பாவலன் பாரதி. அவன் இல்லைன்னா முடிஞ்சிருக்கும்டா, எவனும் கிடையாது. ஏன் கண்ணதாசனும் கிடையாது, எவனும் கிடையாது. நம் தாத்தை பாரதிதாசனும் கிடையாது, பாவலரேறு பெருஞ்சித்திரனானும் கிடையாது, எந்த பாவலனும் கிடையாது. சந்த கவியை தந்த கவிடாவன், அவனை போய் நீ பிச்சுக்கிற.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.